வணக்கம் and welcome to guess glitz. இது கொஞ்சம் யோசி நிறைய ஜாலி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடி ஜோக்ஸ். வாழை மரத்துல தள்ளுன குலை ஏன் கீழே தொங்குது? தொங்கலனா கீழே விழுந்துடுமல்ல, அதான். எலுமிச்சப்பழம் ஏன் மஞ்சள் கலர்ல இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அது பல்லே விளக்காதான். பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. அது என்ன? நாய் தான். ஒருத்தன் நாயோட அலைஞ்சா பணக்காரன், பணத்தை தேடி நாயா அலைஞ்சா ஏழை. அவ்வளவுதான். எலிப்பொறிக்கும் கணிப்பொறிக்கும் என்ன வித்தியாசம்? மவுஸ் உள்ள இருந்தா அது எலிப்பொறி, அதே மவுஸ் வெளியே இருந்தா கணிப்பொறி. அவ்வளவுதான். சினிமா தியேட்டருக்கும் ஆபரேஷன் தியேட்டருக்கும் என்ன வித்தியாசம்? நல்லா யோசிங்க. வெளியில டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போனா சினிமா தியேட்டர், உள்ள போயிட்டு டிக்கெட் வாங்கினா அது ஆபரேஷன் தியேட்டர். குவார்டருக்கும் பாய்சனுக்கும் என்ன வித்தியாசம்? குவார்டர் அடிச்சா 4 பேருக்கு முன்னாடியே நாம ஆடுவோம். பாய்சன் குடிச்சா நமக்கு முன்னாடி 4 பேர் ஆடுவாங்க. அவ்வளவுதான்.
கதவும் ஜன்னலும் இல்லாத அறை எது? நல்லா யோசிங்க. கல்லறை தான். மனிதனுக்கும் மொபைலுக்கும் என்ன வித்தியாசம்? மனிதனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. மொபைலுக்கு பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது. இதான் வித்தியாசம். கடலுக்கும் சமுத்திரத்துக்கும் என்ன வித்தியாசம்? கடல் மணிரத்னம் இயக்கியது, சமுத்திரம் KS Ravikumar இயக்கியது. இதான் வித்தியாசம். எறும்புக்கும் கரும்புக்கும் என்ன வித்தியாசம்? நல்லா யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ். எறும்பு நம்மள கடிக்குது, நாம கரும்பு கடிக்கிறோம். எப்படி? ஒருத்தர் தன்னோட மோதிரத்தை கால் விரல்ல மாட்டியிருந்தாராம். ஏன்? ஏன்னா அது கால் பவுன் மோதிரமா, அதான் அங்க மாட்டிருக்கார். கொக்கு எப்போ ஒத்த கால்ல நிக்கும்? நல்லா யோசிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு காலை எப்போ தூக்குமோ அப்போதான். எல்லோரும் காலையில தூங்கி முழிச்சதும் ஏன் குட் மார்னிங் சொல்றாங்க? ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ்.
தூங்கும் போது சொல்ல முடியாதுல்ல, அதான். குரைக்கிற நாய் எப்போதுமே கடிக்காது, ஏன் தெரியுமா? ஏன்னா ஒரே நேரத்துல ரெண்டு வேலையும் செய்ய முடியாதுல்ல, அதான். மயிலுக்கும் கிளிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு, அது என்னன்னு தெரியுமா? மயில் தேசிய பறவை, கிளி ஜோசிய பறவை, அவ்வளவுதான். இங்கிலீஷ்ல ரொம்ப குளிர்ச்சியான எழுத்து எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பி தான். ஏன்னா அதுதான் ஏக்கும் சிக்கும் மத்தியில இருக்கு. ஃபைல்ஸுக்கும் பைல்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? ஃபைல்ஸ்னா உட்கார்ந்து பார்க்கணும், பைல்ஸ்னா பார்த்து உட்காரணும். ஒருத்தன் மேக்ஸ் எக்ஸாம் எழுதும்போது டான்ஸ் ஆடிட்டே எழுதுனானாம். ஏன்? அந்த எக்ஸாம்ல ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் மார்க் உண்டுன்னு டீச்சர் சொன்னாங்களாம். அதான். மிஸ் பேச்ச தட்டாத ஸ்டூடெண்ட். லஞ்ச் பேக்குக்கும் ஸ்கூல் பேக்குக்கும் என்ன வித்தியாசம்? லஞ்ச் பேக்ல லஞ்ச் எடுத்துட்டு போகலாம், ஆனா ஸ்கூல் பேக்ல ஸ்கூல்ல எடுத்துட்டு போக முடியாது.
ஒருத்தன் ஆன்லைன்ல மொபைல் போன் ஆர்டர் பண்ணானாம். வீட்டுக்கு வந்த பாக்ஸை திறந்து பார்த்தா உள்ளே கண் இருந்துச்சாம். ஏன்? நல்லா யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது ஐபோனா. ஒருத்தர் தன்னோட மனைவியை பார்க்கும்போது மட்டும் கண்ணாடி போட்டுப்பாராம். ஏன்? தலைவலி வரும்போது மட்டும் கண்ணாடி போடுங்கன்னு டாக்டர் சொன்னாராம். அதான். எறும்புக்கும் யானைக்கும் என்ன வித்தியாசம்? எறும்பு நினைச்சா 1000 யானைகளை கடிக்க முடியும். ஆனா 1000 யானை நினைச்சாலும் ஒரு எறும்பு கூட கடிக்க முடியாது. இந்த உலகத்துல 2 பேரை மட்டும் முறைச்சு பார்க்க முடியாது. அது யாருன்னு தெரியுமா? ஒருத்தர் மனைவி, இன்னொருவர் சூரியன். மனைவியை விட அவள் கற்ற புடவைதான் கணவன்மார்களுக்கு அதிக மரியாதை தருது. அது எப்படி தெரியுமா? நல்லா யோசிங்க. பீரோவை திறக்கும் போது மனைவியோட புடவை தான் கால்ல விழுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது போன்ற கடி ஜோக்ஸ் உங்களுக்கு ஏதேனும் தெரிந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம guess glitz சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க.